TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வச்ச ஆப்பு, ஒரு மிகப்பெரிய ஆப் ஒன்று வச்சிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். யாருக்கு ஆப்பு வச்சவர், இதில் பாதிக்கப்பட்டது யார் யார், இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது எங்களுடைய சமுதாயத்தில் ஏற்படுத்த போகிற மாற்றங்கள் என்ன, இதை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் இருக்கணும் தானே, அதாவது அந்த கட்சி இந்த கட்சி என்று சொல்லி எந்த வித்தியாசமும் இல்லாமல் பொதுவாக தமிழ் அரசியல் கட்சிகள் இவைகளோட சேர்ந்து வேலை செய்கிற இளைஞர்கள் இருக்கணும் தானே. அந்த இளைஞர்களில் ஒரு நாலஞ்சு பேரோட நான் கதைச்சு பார்த்தேன். சரிதானே? கதைச்சு அவர்கள் என்ன நோக்கத்துக்காக அந்த கட்சியில் சேர்ந்திருக்கணும், என்ன எதிர்பார்ப்போட அந்த கட்சியில் சேர்ந்து வேலை செய்யணும், அவர்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அரசியலில் அவர்களுக்குரிய விருப்பம் என்ன, சுருக்கமாக சொல்லப்போனால் அவர்களுடைய லட்சியம் என்ன, இது சம்பந்தமாக உரையாடல்கள் இருந்தது. கதைச்சு எல்லாருமே வந்து வெளிப்படையாக சில விஷயங்களை வந்து சொல்லிக்கணும். அண்ணா இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை என்று சொல்லி ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் தயங்கினவே கொஞ்சம் கொள்கை கோட்பாடு இருந்துச்சுன்னா அப்புறம் போக போக எல்லா உண்மைகளும் வந்து வெளியில் வந்துட்டுது. அவர்களுடைய பேர் விவரங்களையோ ஒலிப்பதிவையோ நான் இங்கே வெளியிட விரும்பலை. என்னென்னு சொன்னால் அவர்களுடைய பாதுகாப்பும் அவர்களுடைய இருப்பும் அங்கே முக்கியம். அதோட நம்பி தகவல் சொன்னாக்களை வந்து காட்டி கொடுக்குற அளவுக்கு இல்லை. எனவே என்ன விஷயம்ன்றதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். எல்லா தமிழ் மக்களும் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும், கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் என்ன செய்து கொண்டிருக்கணும், என்ன சொல்லி இளைஞர்களை வந்து தங்களோட சேர்த்து கொள்ளினோம், என்ன சொல்லி இளைஞர்களை ஈர்க்கணும் என்று பார்ப்போம். என்னோட கதைச்ச எல்லாருமே சொன்ன விஷயம், தாங்கள் வந்து அரசியலுக்குள்ள வந்து ஈடுபட்டு அரசியல் கட்சிகளோட சேர்ந்து செயல்பட்டு தொடர்ந்து பணியாற்றிக்குள்ள கொஞ்ச நாள் போக தங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி ஒன்று கிடைக்கும். ஒரு சின்ன பதவியோ பெரிய பதவியோ ஏதாவது ஒரு பதவி ஒன்று கிடைக்கும். ஒரு பிரதேச சபை செயலாளராகவோ பிரதேச சபையில் உறுப்பினராகவோ அல்லது ஏதாவது ஒரு பதவி ஒன்று கிடைக்கும். அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் என்ன சொல்லினோம்னு சொன்னா, நீங்கள் வாங்கோ, கொஞ்ச காலத்துக்கு கஷ்டப்படுங்கோ, அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பதவி ஒன்று கிடைக்கும், அதுக்கு பிறகு உங்களோட லைஃப் வந்து செட்டில் ஆயிரும், உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் நல்ல வடிவாக சம்பாதிக்கலாம், நிறைய காசை உழைக்கலாம், போட்ட பணத்தை எல்லாத்தையும் வந்து நீங்கள் மீட்டெடுக்கலாம் என்று சொல்லி ஆசை வார்த்தை காட்டினமாம். இதை நம்பி இந்த இளைஞர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, தங்கள்கிட்ட இருக்கிற சொத்து பத்துகள், மாடுகள், சில பேர் காணிகள், சில பேர் தன்னுடைய மனைவியினுடைய தாலி கொடி, இதெல்லாத்தையும் வந்து வித்தும் அடைவு வச்சும் இந்த மாதிரி கொஞ்சம் காசை திரட்டி கொண்டு ஒரு கட்சிக்காக வேலை செய்யணும். ஒரு கிராமத்தில் ஒரு பின்தங்கிய இடங்கள்ல வந்து கட்சிக்காக வேலை செய்யணுமாம். அதாவது தங்களுடைய சொந்த கை காசை போட்டு வேலை செய்யணுமாம். வேலை செய்து போஸ்டர் ஒட்டி இரவு பகலாக அங்கங்க அலைஞ்சு திரிஞ்சு நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து நோட்டீஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ணி வேலை செய்யணுமா. சரியா? அதை விட ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒவ்வொரு கட்சியாலையும் வந்து குறிப்பிட்ட அளவு நிதி வந்து ஒதுக்கப்படுமாம். ஒரு பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ ஒதுக்கப்படுமாம். அந்த நிதி வந்து சில வேளை அந்த நிதியில தாங்கள் கொஞ்சம் எடுத்து பொக்கெட்டுக்கு வைக்கிறதும் உண்டுதானாம். அதே நேரம் அந்த நிதி சில வேளை போதாமலும் இருக்குமாம். பெரும்பாலும் தாங்கள் தங்களுடைய சொந்த காசை போட்டு தானாம் ஒவ்வொரு கிராமங்களில் அடிமட்டங்களில் வந்து வேலை செய்கிறதாம். என்ன எதிர்பார்ப்புன்னு சொன்னால், தங்களுக்கு ஒரு பதவி ஒன்று வரும், தங்களுக்கு அந்த பதவி வந்தால் அதை வச்சு தாங்கள் சம்பாதிக்கலாம்னு சொல்லி. அன்பான மக்களே, நல்ல வடிவாக யோசிச்சு பாருங்க. இந்த பாயிண்டை வந்து வடிவாக யோசிச்சு பாருங்க. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் வந்து இளைஞர்களுக்கு வந்து ஆசை வார்த்தை காட்டுறார். உங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சா பிறகு உங்களோட லைஃப் வந்து செட்டில் ஆயிரும், நீங்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம். எப்படி சம்பாதிக்கலாம்? என்ன, பிரதேச சபையினுடைய தலைவராக வந்தால் கோடிக்கணக்கில் சம்பளம் பெறுமா? இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தால் கோடிக்கணக்கில் உழைக்கலாமா? இல்லை. ஏதாவது எந்த பதவி இலங்கையில் எந்த பதவியாக இருந்தாலும் ஜனாதிபதியாகவே வந்தாலுமே கூட கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுபடுமா? இல்லை. அப்போ எப்படி காசு உழைக்கிறது? எப்படி போட்ட காசை எடுக்கிறது? எப்படி வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிறது? அதுக்கு ஒரே காரணம் லஞ்சம், ஊழல். எஸ், அவை சொல்லிக் கொடுக்குற விஷயமே இதுதான். நீங்கள் வாங்கோ, உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கும், அதை வச்சுக்கொண்டு நீங்கள் லஞ்ச ஊழலெல்லாம் செய்து வார அபிவிருத்தி திட்டங்கள், பொதுமக்களுக்கு ஒதுக்கப்படுற நிதிகள் எல்லாத்தையும் வந்து ஆட்டையை போட்டு எல்லாத்திலையும் லஞ்ச ஊழல் செய்து உங்களுடைய லைஃப் வந்து செட்டில் ஆகும். இதுதான் எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் இளையவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற பாடம். காதும் காதும் வச்ச மாதிரி ரகசியமாக உனக்கு எல்லாம் செட்டில் தானே, நான் பார்த்துக்கொள்ளலாம் தானே என்று சொல்லி ஆசை காட்டினோம். சரிதானே? யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் நீங்களே ஒரு ஊழல்வாதிகள், நீங்களே ஒரு ஊழல்வாதிகள். எங்களோட மக்களுடைய அபிவிருத்தியை பற்றி வாயே திறக்க மாட்டோம். மிச்ச எல்லா விஷயத்தை பற்றியும் வாய் கிளிய தொண்டை கிளிய கத்து கத்துன்னு கத்துவிடும். ஆனால் மக்களுடைய அபிவிருத்தி, மக்களுக்கு ரோட்டு போடணும், பாலம் போடணும், நல்ல நல்ல கட்டடங்கள் கட்டி கொடுக்கணும், இதை பற்றி வாயே திறக்க மாட்டேனோம். ஏன் திறக்க மாட்டோம்னு சொன்னால் அந்தந்த திட்டங்கள் எல்லாத்துலேயும் வந்து வேண்ட கை இருக்குது, வேண்ட கையாடல்கள் இருக்குது, வேண்ட ஊழல் இருக்குது. எனவே எங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், அரசியல் கட்சிகள் லஞ்ச ஊழல் நிறைந்தவர்கள் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய பகுதிகளில் இருக்கிற அரச திணைக்களங்கள், அரச அலுவலகங்கள் எல்லாமே வந்து லஞ்ச ஊழல்ல ஊறி திளைச்சதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவியல் வந்து அவியலை காப்பாற்றுறது, அவியல் வந்து இவியலை காப்பாற்றுறது, இப்படி ஆளையால் மாற்றி மாற்றி காப்பாற்றி கொண்டு எல்லாருமே சேர்ந்து பொதுமக்களை ஏமாற்றி பொதுமக்களுக்கு வர காசை வந்து சுருட்டி பொதுமக்களுடைய தலையில வந்து மிளகாய் அரைச்சது. இதுதான் கடந்த பதினஞ்சு வருஷமா நடந்தது. இந்த ஒரு வருமானத்துக்கு, இந்த ஒரு செழிப்பான வாழ்க்கைக்கு ஆப்பு வச்சதாரு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அவர் வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார். பொதுவாக வந்து அரசியலுக்குள்ள வார ஒரு ஆள் வந்து பொதுவாக மற்ற மற்ற பிரச்சனைகளை பற்றி தான் கதைப்பினம். பொதுவாகவே அப்படித்தான் எல்லாரும் தங்களுக்குள்ள சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட்டை வச்சுக்கொண்டு வெளியில எதிரிகள் மாதிரி காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ளால ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு வச்சுக்கொண்டு, நீ அந்த பிரச்சனையை கதமச்சா நான் இந்த பிரச்சனையை கதைக்கிறேன், நீ அங்காளி பக்கத்தால் அடி, நான் இங்காளி பக்கத்தால் அடிக்கிறேன், அப்புறம் நாங்கள் சேர்ந்து பிரித்து கொள்ளலாம்னு சொல்லி தங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு இந்த மாதிரி வேலை தான் அரசியலில் செய்கிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து தனிச்சு நின்று கொண்டு லஞ்ச ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தோன்னே என்ன பிரச்சனைன்னு சொன்னா எல்லா மக்கள் மத்தியிலேயும் வந்து அந்த விழிப்புணர்வு வந்துட்டுது. இப்போ வந்து மக்கள் விழிப்படைய ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ மக்கள் வந்து முந்தி மாதிரி இல்லை, சும்மா ரோட்டால் நடந்து போய்க்குள்ள ஒரு பாலத்தை கிராஸ் பண்ணிக்குள்ள இந்த பாலத்துக்கு போட்ட காசு உண்மையிலேயே செலவழிச்சிருப்பாங்களோ, உண்மையிலேயே ஒதுக்கின காசு எல்லாத்தையும் செலவழிச்சிருப்பாங்களோ, அல்லது அதில் கொஞ்சம் ஆட்டையை போட்டிருப்பாங்களோ என்று சொல்லி யோசிக்கிற அளவுக்கு மக்கள் வந்துட்டோமாம். அதே மாதிரி ஒரு கட்டிடத்தை பாக்கிக்குள்ள கட்டிடம் நல்லா தான் இருக்குது, பளபளப்புன்னு இருக்குது. ஆனால் இந்த கட்டிடம் எத்தனை நாளைக்கு தாங்கும்? வெளிநாட்டில் ஏதாவது கட்டிடம் கட்டினா நூற்றம்பது வருஷம் நிற்குமாமே அப்படி அசையாமல். அது எங்கட கட்டிடம் வந்து ஒரு சின்ன சூறாவளி அறிக்கைக்குள்ள வந்து கூரை பறக்கிறது, இப்போ இந்த கட்டடத்தில் நாலு கல் புரிஞ்சு கீழே விழுகிறது, அந்த பெயிண்ட் எல்லாம் வந்து கொட்டுப்பட்டு பொறுக்கடிக்கிறது, இது என்ன இது என்று சொல்லி பொதுமக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோமா.
இதே மாதிரி எல்லா நலத்திட்டங்களும், ஒரு ரோட்டு போட்டாலுமே மக்கள் யோசிக்கிற அந்த ரோட்டை போடுறாங்களே, இந்த ரோட்டு வந்து எத்தனை நாளைக்கு தாங்கும், எத்தனை நாளில் குண்டும் குழியுமா வரும், இதில் ஏதாவது ஆட்டையை போட்டிருப்பாங்களோ, ஏதாவது சுருட்டி இருப்பாங்களோ என்று சொல்லி பொதுமக்கள் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டோமாம். இது எல்லாத்துக்கும் காரணம் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் ஏற்படுத்தின அந்த விழிப்புணர்வு, அந்த ஆப்பு. பெரிய ஒரு ஆப்பு அடிச்சு விட்டார் எங்களுடைய ஏனைய அரசியல் கட்சிகளுக்கும் லஞ்ச ஊழல் செய்கிறாக்களுக்கும் இதையே ஒரு தொழிலாக கருதி கொண்டு அரசியலுக்குள்ள குதிக்க நினைக்கிறாக்களுக்கும். எனவே இப்ப இளைஞர் யுவதிகளுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னா, இனிமேலும் உங்களால அரசியலுக்குள்ள வந்து உழைக்க முடியாது. இப்ப இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கத்துக்கு கீழே உங்களால உழைக்கவே முடியாது. நீங்கள் வந்து பிரதேச சபையினுடைய தலைவராக வந்தாலும் சரி, உறுப்பினராக வந்தாலும் சரி, நீங்க என்ன தலைகளாக இருந்தாலும் சரி, உங்களோட மாட்டை வந்து வித்தாலும் சரி, காணியை வித்தாலும் சரி, உங்களுடைய மனைவியினுடைய தாலி கொடியையும் மற்ற மற்ற நகைகளையும் வேண்டி அடைவு வச்சு போட்டு அந்த காசை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணி அரசியலுக்குள்ள வந்தாலும் சரி, இனி உங்களால ஒரு சதம் உழைக்கவே முடியாது. லஞ்ச ஊழல் செய்யவே முடியாது. எந்த ஒரு முறைகேடும் செய்யவே முடியாது. நான் காலமா போட்ட செய்தியில ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். நான் ஒரு சிங்கள பிரதேசத்துல சிங்கள பிரதேச சபை ஒன்றில் வேலை செய்கிற ஒரு டெக்னிக்கல் ஆஃபீஸர், அந்த டெக்னிக்கல் ஆஃபீஸர் ஒரு சின்ன ஊழல் செய்து போட்டார்ன்றதுக்காக ஐம்பத்தி ஆறு வருடங்கள் ஐம்பத்தி ஆறு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது கொழும்பு மேல் நீதிமன்றத்தால. இனிமேலும் இப்படித்தான் நடக்கும். எனவே நீங்கள் லஞ்ச ஊழல் செய்து மாட்டுப்பட்டீங்கன்னு சொன்னா அனாவசியமாக நீதிமன்றங்களால் வந்து தண்டிக்கப்படுவீங்கள். அது எத்தனை வருஷம் போனாலும் அந்த தண்டனை இருக்கும். எனவே உங்களுடைய குடும்பம் பாவம், உங்களை நம்பி இருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் பாவம், உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து பாவம் நீங்கள் இப்படியான வேலைகளை செய்தீங்கன்னு சொன்னா. எனவே நாட்டில் வந்து லஞ்ச ஊழலுக்கு இடமே இல்லை. எனவே உங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் சொல்ற மாதிரி போட்ட காசை எடுக்கலாம், அதுக்கப்புறம் உங்க லைஃப் வந்து செட்டில் ஆயிரும், இதெல்லாமே வந்து பொய்க்கதை. அதுக்காக இளைஞர்களை வந்து அரசியலில் ஈடுபட வேண்டாம் என்று நான் சொல்லல. இளைஞர்கள் வந்து அரசியலில் ஈடுபடணும். எப்படி ஈடுபடணும்னு சொன்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்க்கணும். முதல்ல உங்களோட லைஃபையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய அம்மா அப்பா உங்களை நம்பி இருக்கிற குடும்பத்தை பார்க்கணும். அவர்களுக்கு கஷ்டம் இல்லாமல் நீங்கள் உழைக்கணும். நீங்கள் நல்ல வேலை செய்து உங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றி போட்டு உங்களுக்கு இருக்கிற மிச்ச டைமில் வந்து நீங்கள் அரசியலில் வந்து ஈடுபடலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் காசு உழைக்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக நீங்கள் ஜீரோவில் இருந்து ஆரம்பித்து ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே பூந்தீங்கன்னு சொன்னால் கஷ்டமோ கஷ்டம். அதே நேரம் உங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் ஒருக்கா பாருங்க பாருங்க ஒருக்கா. உங்களுக்கு தான் தெரியுமே உங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுக்கு எங்கெங்க சொத்துக்கள் இருக்குது, எங்கெங்க கடைகள் இருக்குது, எங்கெங்க பங்களாக்கள் இருக்குது. அது எப்படி உங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து இவ்வளவு பணக்காரரானவே, இவ்வளவு கோடீஸ்வரரானவே, அவையின் பிள்ளைகள் எல்லாம் வந்து இவ்வளவு பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களில் படிக்கணும், அவையில் வெளியிலே வாரையில் அவையின் கையில் தூசு பற்றும், அவைக்கு வந்து வெயில் ஒத்து வராதுன்னு சொல்லி அவையில் எப்படி அவ்வளவு செல்வ செழிப்பாக செழிப்பாக இருக்கணும், எப்படி இருக்கணும்?
நீங்கள் வந்து ஒரு அரசியல் தலைவருக்காக ஊர் முழுக்க போஸ்டர் ஒட்டுறீங்கள். போஸ்டரை கொண்ட ஒட்டையக்குள்ள அந்த போஸ்டர்ல வந்து சிரிச்சு கொண்டிருக்கிறது உங்களுடைய கட்சியினுடைய தலைவர், நீங்கள் இல்லை. உங்களுடைய முகம் இல்லை. உங்களுடைய முகம் வந்து பிரபலமாக இல்லை. நீங்கள் இன்னும் ஒரு ஆளை வந்து பிரபலப்படுத்துறதுக்கும் இன்னும் ஒரு ஆளை வந்து வாக்குகள் விரப்பண்றதுக்கும் அவர்கிட்ட போஸ்டரை கொண்டு போய் ஒட்டுறீங்கள். அவர் செட்டில், அவர் ஆல்ரெடி செட்டில். அவருக்கு கொழும்புல பங்களா இருக்குது, நாடு முழுக்க பிஸ்னஸ் இருக்குது, அங்கே இங்கே பார்கள் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, சில பேருக்கு வந்து மலேசியாவில் வந்து பெரிய பெரிய பண்ணைகள் இருக்குது, பெருந்தோட்ட காணிகள் எல்லாம் இருக்குது, வேறு வேறு நாடுகளில் சொத்துக்கள் இருக்குது, கனடாவில் சொத்துக்கள் இருக்குது, லண்டனில் சொத்துக்கள் இருக்குது. அதப்படி அதப்படி நீங்கள் வந்து இன்னமும் வந்து அடிமட்டத்தில் இருக்கிறீங்கள். இவையில் எப்படி எவ்வளோ சொத்துக்களை சேர்க்கணும்? எனவே அன்பான இளைஞர்களை தயவு செய்து யோசியுங்கோ. காசு உழைக்கலாம் என்ற நோக்கத்தோட தயவு செய்து அரசியலுக்கு வர வேண்டாம். அதோட உங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் செய்கிற இன்னும் ஒரு கீழ்த்தரமான வேலை என்றே சொல்லலாம். என்னண்டா, எங்களுடைய மக்களுக்காக ஒதுக்கப்படுற நிதி, எங்களுடைய மக்கள் வந்து நல்லா இருக்கணும்ன்றக்காக ஒதுக்கப்படுற நிதி, அதில் தான் கை வைக்கணும். அவையிலும் அதில் தான் கை வைக்கணும். உங்களையும் அதில் கை வைக்க சொல்லித்தான் பழக்கினோம். ஓம் தானே? எனவே பாதிக்கப்படுறது எங்களுடைய மக்கள். எங்களுடைய மக்களுக்கு வர நலத்திட்டம், எங்களுடைய மக்களுக்காக வெளிநாடுகளில் இருந்து அனுப்பப்படுற பணம், அதை வந்து ஆட்டையை போட சொல்லி, அதில் கை வைக்க சொல்லி, அதை வந்து சுருட்ட சொல்லி தான் உங்களுக்கு பழக்கப்படுது. விளங்குதா? எனவே எங்களுடைய மக்களுக்கு தான் நீங்க சுத்தி சுத்தி பாவம் செய்கிறீங்கள். எப்படிப்பட்ட மக்கள்? முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக யுத்தத்துக்குள்ள இருந்து எல்லாத்தையும் இழந்து நிற்கதியான எங்களுடைய மக்கள், அப்படிப்பட்ட ஒரு மக்களை தான் நீங்கள் போட்டு வாட்டி வதைக்கிறீங்கள். அவைக்கு தான் லஞ்ச ஊழல் செய்கிறீங்கள். அவைக்கு வர வேண்டிய நலத்திட்டங்களை தான் தடுத்து நிறுத்துறீங்கள். ஒரு மருத்துவமனைக்கு வந்து குறிப்பிட்ட அளவு காசு வருதுன்னு சொன்னா அதில் நீங்கள் ஆட்டையை போட்டு சுருட்டி எடுக்கிறீங்கள். அந்த மருத்துவமனை வந்து சரியான முறையில் இயங்க முடியல. அந்த மருத்துவமனையை நம்பி போற நோயாளர்கள் வந்து உயிரிழக்கினம். எனவே உங்களோட ஊர்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், உங்களுடைய மக்கள், உங்களுடைய தமிழ் மக்கள், நீங்க எந்த மக்களுக்காக அரசியல் செய்கிறீங்களோ அந்த மக்கள் வந்து உயிரிழக்கிறதுக்கு நீங்கள் காரணமா இருக்கிறீங்கள். ஓம் தானே? கூட்டி கழிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க, சில சில தரவுகள் எடுத்து பாருங்க, எல்லாமே வந்து சரியா இருக்கும். ஒரு மருத்துவமனையில வந்து ஒரு மருத்துவர் வந்து லஞ்ச ஊழல் செய்கிறாருன்னு சொன்னா அங்க வர நோயாளிகளை வந்து கொல்றதுக்கு அவர் ஏற்கனவே பிளான் போட்டுட்டாருன்னு அர்த்தம். ஓம் தானே? இதுதான் எங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் செய்யினம், அதைத்தான் உங்களுக்கும் பழக்கினம். எனவே அன்பான இளைஞர்களே, இனிமேலும் அரசியல்ல உழைக்கவே முடியாது. அந்த எண்ணத்தை வந்து அடியோட மறந்துருங்க. அதுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனும் அனுமதிக்க போறதில்லை, அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கமும் அனுமதிக்க போறதில்லை. நீங்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு கடூழிய சிறை தண்டனைக்கு வரும்போது, உங்களுடைய பேரும் படமும் பத்திரிகைகளில் வரும்போது அதை வந்து உங்களுடைய குடும்பத்தால் வந்து தாங்கிக் கொள்ளவே முடியாது, தாங்கிக் கொள்ளவே முடியாது. எனவே தயவு செய்து சிந்தியுங்க. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் எல்லாருக்குமே வந்து பிள்ளைகள் இருக்குது தானே, அந்த பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடம் போயினா தான் நடந்து வெயிலுக்களால் காஞ்சு கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போயிட்டு நடந்து வரியணும். அவைகள்ட்ட வந்து எத்தனை சப்பாத்துக்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதே நேரம் நீங்கள் போஸ்டர் ஒட்டுவீங்க பாருங்க, உங்களுடைய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் அவையன்ற பிள்ளைகளையும் எடுத்து பாருங்க, அவையல் பள்ளிக்கூடம் போகிறது வந்து ஏசி பூட்டப்பட்ட காரில்.
சரிதானே? அவை வந்து ஒரு நாளைக்கு ஒரு சோடி சப்பாத்து போடலாம் என்ற அளவுக்கு அவையில நிறைய சப்பாத்துகள் இருக்கும். அவையில் வெல் செட்டில். அவையில் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கும் நியூசிலாந்துலையும் ஆஸ்திரேலியாலையும் போயிட்டு உயர்கல்வி கற்பார்கள் எதிர்காலத்தில் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள். எனவே இந்த ஒரு உண்மையை மட்டும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா உண்மைகளும் விளங்கும். எனவே நாங்கள் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இலங்கையில் ஆட்சி மாறிட்டுது, அரசியல் மாறிட்டுது, அரசியல் கலாச்சாரம் மாறிட்டுது. இனிமேலும் அரசியலுக்குள்ள வந்து ஒரு சதம் கூட உழைக்க முடியாது.